உலக செய்திகள் முதல் உள்ளூர் செய்திகள் வரை உங்கள் கண் முன்னே நியூஸ் சிக்ஸ்டீன் செய்திகள் உடனுக்குடன்.
நாணயத்தின் இரு பக்கங்கள் போன்றதுதான் ஒவ்வொருவரின் செயலும். நல்லதோ கெட்டதோ அது அவரவருடைய மனதிற்கு ஏற்ப. நல்லது கெட்டது அனைத்தும் தெரிந்து மறைந்த முன்னாள் முதல்வரும் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் அமுத மொழிக்கேற்ப அனைத்து துன்பங்களும் நீங்கி வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அனைவரின் வாழ்வில் நினைத்தது அனைத்தும் மகிழ்ச்சியோடு மலர அதிமுக பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான அருமை அண்ணன் எடப்பாடியார் அவர்களின் கடலூர் வடக்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் தொழில்துறை அமைச்சர் எம் சி எஸ் சம்பத்தண்ணன் அவர்களின் சார்பாக பண்ருட்டி நகர கழக துணை செயலாளரும் பண்ருட்டி நகரமன்ற உறுப்பினர்கள் சார்பாக அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நடைபெற்று கொண்டிருக்கின்ற திமுக ஆட்சியில் மக்கள் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அடுத்து வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலின் பொழுது எதிர்க்கட்சி தலைவருமான அதிமுக பொதுச் செயலாளரும் அண்ணன் எடப்பாடியார் அவர்களை முதல்வர் அரியணையில் அமர்த்துவதற்கு இந்த ஆண்டு அனைவரும் கடலூர் வடக்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் தொழில்துறை அமைச்சர் எம் சி எஸ் சம்பத்தண்ணன் அவர்களின் பரிந்துரையை ஏற்று அங்கு அங்கே பண்ருட்டி நகரமன்ற உறுப்பினர்கள் அனைவரும், பண்ருட்டி நகர நிர்வாகிகள் அனைவரும், அதிமுகவினர் அனைவரும் மக்களை சந்தித்து ஆலோசனை கூட்டங்களை செயல்படுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
உள்ளூர் செய்திகள் முதல் உலக நிகழ்வுகள் வரை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நியூஸ் சிக்ஸ்டீன் சமூக வலைதள பக்கங்களை சப்ஸ்கிரைப் செய்யவும்.